கண்ணுக்குட்டி மாதிரி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெற்ற டெட் பாடி மாதிரி அழிட்டியாடா சும்மா இருக்க மாட்டேன் கூப்பிட வணக்கம் டாக்டர் வணக்கம் என் பையன் உங்க பையனா கலரை பார்த்து கன்ஃபியூஸ் அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன சொல்லுங்க டாக்டர் உள்ளூர் கிருஷ்ணன் கோயில் இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அழிஞ்சு திரிஞ்சு தவமிருந்து பெத்த பையன் இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்ச ஆனா இப்ப கிறுக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னாலே ஏடா உரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவன் முன்னால எந்த பொண்ணுக்கு சேலை நழுவினாலோ இல்ல ஒதுங்கினாலோ குசு உசுனு ஜாத காட்ட ஆரம்பிச்சுட்டான் அதை பார்த்து இவன் தான் பொண்ணுங்களை சைட்டடிக்கிறான்னு தவறா நடிச்சு ஊர்ல இருக்கிறவங்களா இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க டோன்ட் வரி இப்படி ஒரு பிள்ளைய பத்ததுக்கு நீங்க பெருமைப்படணும் மை ஒய்ஃப் சொரணா வணக்கம்மா சாப்பாடு அங்கே வைமா

எங்க பீச்சுக்கா சினிமாக்கா நீங்க சொல்றான் பீச்சுக்கா போலாங்க என்ன பஸ் ஒருசு பொருக்கி பட்ட பகல்ல நட்ட நறு ரோட்ல ஒரு பொம்பளை துணியை பிடிச்சி அவுக்கிறனா இன பெரிய தாதாவா? வா சோ மூடு கட்டி அடிச்சன்னா அங்கிருந்து பேட் வைக்கிற மாதிரி ஆகிடும் உனக்கு இங்கே சமாதி மேடம் சமாதி கட்டுறதுக்கு முன்னால இந்த சர்டிபிகேட்டை படிங்க என்னது லேடி பாடி ஃபோபியா வியாதியா அப்படினா ஆமாமா பொம்பளைங்க சேல ஒதுங்கி இருந்தா அதை இவனால தாங்கவே முடியாது உடனே பதறி போய் அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்காக உசு உசுன்னு சைகை பண்ணுவா இத பல பேர் தவறா புரிஞ்சிக்கிட்டு இவனை உத உதன்னு உதைச்சிருக்கிறாங்க அப்படியா அது சரி என்ன பாத்ததுக்கு உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா உங்க சட்டையோட மேல் பட்டன் கைட் இருக்குது ஆமா இப்போ எதுக்கு உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா நீங்க அடிச்ச அடியில தொப்புல்ல இருந்து தொண்ட வழியா கிளம்பி வந்த உசு உசு சரி சரி கூடி போங்க பாடா பாடா

பெண்களுக்கு நூல் விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள் தான் அவர்களை பாராட்டுவதில் நமது பெரும் மகிழ்ச்சி அடைகிறது சகோதரி ஆண்கள் விழுவதை பற்றி விட்டு போனார் ஐ எம் சாரி சொல்லிவிட்டு போனார்கள் சைட் அடிப்பதிலிருந்து சாட்டலைட் டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை அவர்கள் வெட்டை கழிக்க வேண்டும்

வரணும் வரணும் நீங்களுக்காகத்தான் நான் வெயிட்டிங்கே உண்டு தம்பி எந்த என்னோட மீசி முறுக்குது முறுக்கிறதுக்கு அவங்ககிட்ட மீசை இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி இருக்கிற உங்க மீசிய பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தமாஷ்கார தம்பி குறைச்சி வெயிட் நான் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் ஃபேமிலின்னு உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாதான் வியாதி குணமாகும் டாக்டர் சொல்லிருக்காரு தமிழ்நாட்டில் ரோட்ல போற பிச்சைக்காரி தெரிஞ்சு போச்சு கூட பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான்

அதனால பொண்ண மட்டும் அனுப்பி சாரி வெயிட்டிங் பண்ண வச்சுட்டு பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் வெயிட்டிங்ல கொஞ்சம் பொறுமையாரு இத வந்து அம்மா எதுக்குங்க இந்த சேஃப்டி பின் ஒரு சேப்டிக்கு தான்

மத்தத நான் பாத்துக்கிறேன் கல்யாண ஏற்பாட நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொள நடுங்க போயிட்டேன்

லேடி பாடி போபியாவா கஷ்ட வியாதியா நல்ல வியாதிங்க ஒண்ணு புரியலையே பொண்ணுங்க ஒழுக்கமா மானத்தோட வாழணும்னு நினைக்கிற வியாதி என் பையனுக்கு இருக்கு அதனாலதான் உங்க பொண்ணோட இடுப்பு தெரிஞ்ச உடனே என் பையன் கடுப்பாயிட்டான் உங்க பொண்டாட்டியோட சேவை விலகின ஒண்ணு நான் டென்ஷன் ஆயிட்டேன் நடந்தது இதாங்க ஐயோ எவ்வளவு நல்ல மாப்பிள்ள டாடி நான் இவரதான் கல்யாணம் பண்ணிக்குவேன் சேலையே வரவே குடாக்கிறா இவனை கலியாட முடியிட்டு என்ன மாவட்ட போறே அத நான் பாத்துக்கிறேன் டாடி பாத்துக்கிறேன்னு பாப்பாவே சொல்லுது பீப்பா மாதிரி நீங்க ஏன் நிக்கறீங்க ஓகே சொல்லுங்க ஓகே அந்த கணபதி தவாமேஹே அமைதி அமைதி யோ இங்க யார் சுத்தம் போடுறாங்க அமைதிங்கிற மாரியா கல்யாணத்துக்கு வந்திருக்கும் இருக்கும் கன்னி பெண்களே தாய்மார்களே பாட்டிமார்களே நீங்க கட்டி இருக்கிறது புடவை நினைக்காம போர்வியா நினைச்சு நல்லா இழுத்து மூடிக்கிங்க ஏன்னா மாப்பிள்ள ஒரு மாதிரி ஏடா கூட ஏதாவது நடந்து போச்சு இல்ல பின்னால நீங்க தான் வருத்தப்படுவீங்க மூடிங்க மூடிங்கிட்டு வாங்க சீக்கிரம் மந்திரத்தில் சொல்லியா யார் போடவை எப்ப நடுவோன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு சீக்கிரம் எல்லாரும் அச்சத்தை கட்டி மாங்கல்யம் தந்து